சங்கீதாவுக்கு திருமணம் முடிந்து ஒரு 6 மாதங்கள் ஆகியிருக்கும். இதுவரை ரொம்ப சந்தோஷமாய் வீட்டில் வாழ்ந்து வந்தாள். சங்கீதா கணவர் சங்கர் ரொம்ப அன்பானவன். அங்கே ஒரு பெரிய கூட்டு குடும்பமே வாழ்ந்து வந்தது. ஒரு 6 குடும்பம் இந்த அரண்மனையில் வசித்து வந்தது. சங்கருக்கு 3 பெரியப்பா, 2 சித்தப்பா, ஒரு அத்தை உண்டு. இதில் சங்கரின் அத்தை மட்டும் திருமணமாகி வெளியூரில் வசித்து வருகிறாள். எல்லாரும் கூட்டு குடும்பமாய் இருந்ததால் சங்கீதா ரொம்ப சந்தோஷமாய் வாழ்ந்து வந்தாள். இந்த அரண்மனை வீடை சுற்றிலும் வயல்வெளிகள் தான் இருக்கும். பக்கத்தில் வீடுகளை பார்க்க வேண்டும் என்றால் 2 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும். அதுவரை சுற்றிலும் வீடுகள் கிடையாது. இருந்தாலும் இங்குள்ள யாருக்கும் பயம் கிடையாது. வெளியில் செல்ல வேண்டும் என்றால் காரில் சென்று வருவார்கள். நாளை சங்கரின் அத்தை பெண்ணுக்கு திருமணம் என்பதால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் வெளியூருக்கு சென்று விட்டனர். சங்கீதா இப்போது 5 மாதம் கர்ப்பம். அவளுக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் வெளியில் அலைய வேண்டாம் என்று மருத்துவர்கள் கூறியிருந்தனர். அதனால் சங்கீதா திருமணத்திற்கு செல்லவில்லை. சங்கீதாவிற்கு துணை அவள் கணவன் சங்கர் கூட இருந்தான். குடும்பத்தில் உள்ள அனைவரும் மாலையில் திருமணத்திற்கு புறப்பட்டு சென்றனர். சங்கீதாவுக்கு இரவு வந்ததும் தனிமை கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் வேலைக்காரர்கள் ஒரு 10 மணி வரை வீட்டில் வேலை செய்துவிட்டு அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். ஒரு 12 மணி சங்கீதா நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தாள். சங்கருக்கு திடீரென ஒரு போன் வந்தது. நமது கம்பெனியில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி எரிகிறது, உடனே கிளம்பி வாருங்கள் என்று போன் வந்தது. சங்கருக்கு ஒரு பக்கம் மனைவி, மறுபக்கம் கம்பெனி, என்ன பண்ண தெரியாமல் இருந்தான். இது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த சங்கீதா, நமக்கு கம்பெனி தான் முக்கியம், நீங்கள் போயிட்டு வாருங்கள் என்று கூறினாள். சங்கர் சங்கீதாவின் அப்பா அம்மாவை உடனே கிளம்பி வர சொல்லிவிட்டு ஆபீஸுக்கு கிளம்பினான். சங்கீதா கதவறை சென்று சங்கரை வழி அனுப்பி கொண்டு வீட்டிற்கு வந்தாள். வந்து ரூமுக்குள் வந்து கதவை சாத்தினாள். தனிமை அவளை பயமுறுத்தியது. ஓடி சென்று கழிவறைக்கு சென்று விட்டு மீண்டும் தனது அறைக்கு வந்தாள். எப்படியோ மணி 1 ஆனது. இன்னும் 1 மணி நேரம்தான் தனது அப்பா அம்மா வந்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டாள். சங்கீதா பயத்தில் தூக்கம் வராமல் கண் விழித்துக் கொண்டு இருந்தாள். தனது அப்பாவிற்கு போன் பண்ணினாள். உடனே சுந்தர, நாங்கள் இன்னும் அரை மணி நேரத்தில் அங்கு இருப்போம், உன் அம்மா போனை வீட்டில் வைத்து வந்து விட்டாள், ஏதாவது இருந்தால் எனக்கு போன் பண்ணு என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். சங்கீதாவுக்கு எப்படியோ சிறிது நேரம் தூக்கம் வந்து விட்டது. திடீரென கதவு அடிக்கும் சத்தம் கேட்டு கண் விழித்தாள். மணி 2 ஆனது. இன்னும் அரை மணி நேரத்தில் அப்பா அம்மா வருவார்கள் என்று சொன்னார்கள், இன்னும் வரவில்லையே என்று நினைத்து சுந்தரத்திற்கு போன் பண்ணினாள். போன் சுவிட்ச் ஆஃப் என்றது. அந்த நேரம் பார்த்து கதவு டப் டப் என்று அடித்தது. பைப்பில் தண்ணீர் சொட்டு சொட்டு போடு சத்தமும் கேட்டது. சங்கீதாவுக்கு பயம் இன்னும் அதிகமானது. பயத்தில் என்ன சத்தம் கேட்கிறது என்று கதவு வெளியே சென்றாள். அங்கே வெளியே வெள்ளை உருவில் ஏதோ தெரிந்தது. சங்கீதா அந்த நேரம் அலறி துடித்தாள். திடீரென கரண்ட் ஆஃப் ஆனது. சங்கீதா பயத்தில் மயங்கி விழுந்தாள். சங்கீதா கீழே விழுந்ததில் அவள் போனும் சிதறி கிடந்தது. சுந்தரன் டிரைவரின் போன் சங்கீதாவிற்கு போன் பண்ணினார். அவளது போன் சுவிட்ச் ஆஃப் என்றது. சுந்தரம் பயத்தில் சங்கருக்கு போன் பண்ணினார். சங்கர், ஹலோ மாமா, வீட்டுக்கு போயாச்சா? சங்கீதா தூங்கவா செய்கிறாள் என்று கேட்டான். உடனே சுந்தரம், இல்லை மாப்பிள்ளை, நாங்கள் வந்த கார் திடீரென டயர் பஞ்சர் ஆகிவிட்டது. டிரைவரால் சரி பண்ணவும் முடியவில்லை. இனி காலையில் தான் மெக்கானிக் வந்தால் தான் சரி பண்ண முடியும். நாங்கள் வீட்டிற்கு போக முடியாமல் இங்கே நிற்கிறோம். அங்கே சங்கீதாவின் போன் சுவிட்ச் ஆஃப் என்று சொல்லுது. எங்களுக்கு பயமாயிருக்கிறது. உடனே வாருங்கள் என்று சுந்தரம் கூறினார். உடனே சங்கர், மாமா, நான் உடனே கிளம்பி வருகிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று அலறி அடித்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான். வரும் வழியில் சுந்தரத்தையும் அவர் மனைவியையும் சங்கர் காரில் ஏற்றிக்கொண்டு டிரைவரிடம், இப்போ இங்கே ஒரு மெக்கானிக் கடை திறந்து இருக்கும், நீங்கள் அங்கே போய் டயர் மாற்றிக்கொண்டு வீட்டிற்கு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு விரைந்தான். சங்கர் வீட்டிற்கு செல்லும் போது காலை மணி 6 அடித்தது. கேட் திறந்ததும் கதவு திறந்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனே ஓடி சென்று ரூமுக்கு போனான். அங்கே ரூமுக்கு வெளியே சங்கீதா மயக்கத்தில் கிடந்தாள். சங்கர் அவளை எழுப்பினான். பயந்து கொண்டே கண் விழித்தாள். என்னங்க வந்து விட்டீர்களா என்று அழுதாள். தன்னை வெள்ளை உருவம் பயங்காட்டியது என்று வெளியில் கை காட்டினாள். அங்கே ஒரு வெள்ளை நிற சொக்கன் இருந்தது. உடனே சங்கர், நீ என்னை வழி அனுப்பிவிட்டு பயத்தில் கதவு பூட்டாமல் போயிருப்பா, பிறகு எப்படி வெளியில் வந்தாய் என்று சங்கர் குழம்பினான். சங்கீதா நடந்ததை கூறினாள். உடனே சங்கர் பாத்ரூம் சென்று பார்த்தான். அங்கே பைப் ஒழுங்காக பூட்டாமல் தண்ணீர் சொட்டு சொட்டு பாய்ந்தது. சங்கருக்கு இப்போது எல்லாம் தெளிவாய் புரிந்தது. உடனே சங்கர் சொன்னான், நீ பயத்தில் கதவை பூட்டாமல் வந்து விட்டாய், பாத்ரூம் பைப்பையும் ஒழுங்காக பூட்டவில்லை, அதனால் கதவு டப் டப் என்று அடித்திருக்கிறது, தண்ணீர் சொட்டு சொட்டாய் பாய்ந்து இருக்கிறது. அந்த சத்தத்தை கேட்டு கதவை திறந்து பார்த்திருக்கிறாய், வெளியே இந்த சொக்கனை பார்த்து பேய் என்று பயந்து இருக்கிறாய் என்று கூறினார். உடனே சங்கீதா என்று கூறினாள். உடனே சுந்தரம், எங்கள் கார் பஞ்சரானதால் தான் என் பிள்ளைக்கு இப்படி நடந்திருக்கிறது என்று வருந்தினார். உடனே சங்கீதா கம்பெனி என்று கேட்டது. அது எப்படியோ ஆரம்பத்தில் பார்த்ததனால் பெரிய இழப்பு ஏதுமில்லை என்று கூறினார். தனது மனைவியை ரூமுக்கு அழைத்தான் சங்கர். அவளிடம், ஒரு நாள் தனிமையே உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது. இனி ஒருபோதும் உன்னை தனியே விட்டு செல்ல மாட்டேன், என்னை மன்னித்து விடு என்று மன்னிப்பு கேட்டான். உடனே சங்கீதா, எது நடக்கணும் என்று தோணுகிறதோ அது நடந்தே தான் தீரும் என்று கூறினாள்.